ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து மே ஒன்று, மே தினம், உழைப்பாளர் தினம், தொழிலாளர் தினம், இப்படி எப் எப்படி வேணாலும் சொல்லலாங்க. இன்றைக்கி உழைப்பாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் எல்லாருமே ஒரு விதத்தில் உழைப்பாளர்கள் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹோம் மேக்கராக இருந்தாலும் அவங்களும் ஒரு உழைப்பாளர் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்தில் உழைப்பாளர்களாக தான் இருக்காங்க. ஸோ அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இன்று முதல் நாம் அவங்கவுங்க செய்கிற அவங்கவுங்க தொழிலை ஒரு எப்படி சொல்கிறது, கரெக்டாக, நேர்மையாக, பொறுமையாக வெற்றியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை அல அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். சொல்லிக்கொள்வது உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. ஓகே கண்மணிலா, டாட்டா, பாய் பாய்.